Hey N V guys, welcome to our channel. எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, புது அப்டேட் ஒன்று. நம்ம ஹோமில் மொட்டை மாடி இருக்குன்னு ஒரு வீடியோ போட்டிருப்போம், அதை வேணால் கீழே கொடுக்குறேன். அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம கிட்ட இருக்க ஃப்ரிட்ஜு செட்டப் வந்து கொஞ்சம் லைட்டாக ஒழுகுது, ஓட்டையாக இருக்குது. அதை வந்துட்டு அங்கே மொட்டை மாடியில் செட் பண்ணிட்டோம்னா அந்த ஓட்டையும் தண்ணி கீழே அவ்வளோ போகாது. தண்ணி நிறையா ஊற்றினாலும் அங்கே மொட்டை மாடிங்கிறனால வெயில் வரும், ஃபாக்ஸ்டைல் வளரும், டக்கீல் வளரும், குட்டி ஏதாவது போட்டாலும் நல்லா நீட்டாக இருக்கும்ன்ட்டு அந்த செட்டப் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம், அவ்வளோ பேசாமல்.
இவன் ஸ்டார்ட் பண்ண மாட்டான், பண்ணிட்டான் நிறுத்த மாட்டான்.
இதுதான் இப்போ இருக்கிற நம்மளோட செட்டப்பு. இங்கே சைடில் ப்ரீடிங் போட்டு வச்சுருக்கோம். நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸை எடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்ட்ரோ பார்த்துட்டு வந்துடுங்க. இதுக்குள்ளே தான் நம்ம லியோதாஸும் இருக்கான். இந்த ஃப்ரிட்ஜு பாக்ஸை நம்ம வேற ஒரு இடத்துக்கு மாற்றலான் இருக்கோம். இந்த லியோதாஸையும் வேற ஒரு இடத்துக்கு மாற்றிட்டு, ஏன் இந்த ஃப்ரிட்ஜு பாக்ஸை மாற்ற போகிறோன்னா, இங்கே லைட்டாக தண்ணி சொட்டிகிட்டே இருக்குது, ஒழுகிட்டே இருக்குது. திரும்ப என்ன பண்ணுறது தெரியல. இது ஒரு மொட்டை மாடிக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டோம்னா தண்ணி ஒழுகுனாலும் நமக்கு கவலை இல்லை. நம்ம லியோதாஸை ஒரு டப்பா அளவுக்கு தான் இருக்கான், நம்ம மக் அளவுக்கு தான் இத்தினூண்டு இருக்கான். வளருவான் கொஞ்ச நாளில். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட ஃப்ரெண்டு கொடுத்த மீன் தொட்டி ஒன்று இருந்துச்சு. அந்த மீன் தொட்டியில் தான் போட்டு வச்சிடலான்னு போட்டாச்சு. இப்போ நல்லா கிளியராகவே தெரிகிறான். சைடில் பார்த்தா செம இதாக இருக்கும். இங்கே வந்து ஒரு மிஸ்ஷாட்டை போட்டு வச்சுட்டேன், ஏன்னா குதிச்சா என்ன பண்ணுறதுன்ட்டு போட்டு வச்சுட்டேன். ஃப்ரிட்ஜு பாக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு ஹோமுக்கு வந்தாச்சு. எப்படி மேலே உட்காண்ட்ருக்கேன்னு பாருங்கள். ஹோமில் வேலை செய்கிற அக்காவும் எங்கள் அம்மாவும் தான் தூக்கி மேலே கொடுக்க போகிறாங்க. நான் ஜம்முன்னு மேலே உட்காண்ட்ருக்கேன்னு நினைக்காதீங்க, பயத்தில் உட்காண்ட்ருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஏறுறக்கு படி இல்லை. இந்த மாதிரி செங்கல் வழியாக தான் ஏறி வந்தேன் மேலே, செவுரு வழியாக. இப்போ இப்படி உட்காண்ட்ருக்கேன். என் தம்பி சுற்றி சுற்றி அங்கே மேலே வந்துட்டான். அதுக்கப்புறம் இவங்களும் ஏற்றி கொடுத்துட்டாங்க, நானும் எடுத்து வச்சுட்டேன். இந்த சைடு இருக்குது பாருங்கள், நம்ம எப்படியோ கஷ்டப்பட்டு ஏற்றியாச்சு. கூட தம்பி இருந்தனால ஆச்சு. அதுக்கப்புறம் மேலேயும் கொண்டு வந்தாச்சு. கொண்டு வந்து இந்த சைடு ஓரமாக வச்சாச்சு. கொஞ்சம் கொஞ்சம் அங்கே அழுக்கு இருந்துச்சு, அதையும் கூட்டி விட்டுறலான்ட்டு சீமாரும் கேட்டாச்சு. இந்த சைடு நாங்கள் பட்டாசு வெடிச்சு வச்சுருந்தனால இந்த சைடு வைக்க முடியல. இங்கே வந்து வேறு ஏதாவது செட்டப் பண்ணலாம் அப்புறமேல் கொஞ்சம் நாள் கழித்து. இப்போதைக்கு இங்கே தண்ணி கேப்பு போகிறக்கு இடம் இருக்குது, அங்கே இடம் இல்லாதனால மேலே வரக்குள்ளேயே அவ்வளோ டயர்ட் ஆகிடுச்சு. மூச்செல்லாம் வாங்கி எப்படியோ மேலே வந்தாச்சு. நீ செட் பண்ணோம், அவ்வளோதான். நம்ம இடம் பார்த்திங்கன்னா இந்த அளவு ஃப்ரீயாக இருக்குது. அங்கே தான் நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப் பண்ணியிருக்கோம். இந்த சைடு பார்த்திங்கன்னா இங்கே ஒரு சின்ன இடம் இருக்கும். இதுவும் மொட்டை மாடி மாதிரி தான். ஃபுல் வீடியோ வேறு ஒன்று இருக்குது. என் தம்பி அப்படியே தண்ணி எடுத்து கொடுக்கறது, நானும் மாற்றுறதுன்னு ஃபுல்லாக ஊற்றி வச்சாச்சு. நமக்கு சுத்தமாக முடியல, சரியான வேர்வை. நம்மளுக்கே இப்படிங்கிறீங்களே, நம்ம தம்பியும் கூட ஹெல்ப் பண்ணான். இவன் நான் எதுவுமே சொல்ல, என் மேலே கோவத்தில் இருந்தனால பேசாமல் எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துட்டான். ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் கீழே இருந்து ஃபாக்ஸ் ஸ்டைலு டக் வீடெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டாச்சு. வெயில்னால கொஞ்சம் வரும்ன்ட்டு.
ஹிடன் பிளேஸ்க்காக கொஞ்சம் உடஞ்சிருந்த இந்த மாதிரி இது என்னன்னு தெரில, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் கொஞ்சம் அழகாக இருந்துச்சுன்னு எடுத்துட்டேன். எடுத்து பார்த்தா சைடில் மண்ணெல்லாம் இருந்துச்சு. கழுவிட்டு உள்ளே நீட்டாக வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் இன்னும் நிறையா வைக்கலாமான்னு தோணுச்சு. அதுக்கு முன்னாடி ஃபாக்ஸ் ஸ்டைல் டக் வீடெல்லாம் எடுத்து விட்டுடலான்ட்டு எடுத்து நீட்டாக வெளில போட்டாச்சு. அதுக்கப்புறம் வெயில்னால அங்கே ரொம்ப சூடாக இருந்தனால கொஞ்சம் தண்ணியெல்லாம் ஊற்றி கழுவி விட்டேன். இங்கேருந்து இந்த செங்கலாட்டம் ஏதோ இது என்னன்னு தெரில, இது போட்டு வச்சதுலேருந்து அதுலேருந்து ஏதோ பபுள் பபுளாக வருது. பார்க்குறக்கு அழகாகவே இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் நிறையா போடலாமான்னு யோசிச்சிருந்தேன். கீழே இருந்து டைல்ஸ் எடுத்து மூடி வச்சாச்சு. அப்படியே ஒரு நாலு பேர் கப்பீஸும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை அப்படியே ரிலீஸ் பண்ணி விட்டா சூப்பர் ஆகிடுச்சு. இதுவும் நீ கொஞ்சம் குட்டியெல்லாம் போட்டுச்சுன்னா பரவாயில்ல. இன்னும் கொஞ்சம் நாலஞ்சு செங்கலாட்டம் இருந்தது போட்டு வச்சிட்டேன். இப்போ லைட்டாக மூடி வச்சாச்சு. எப்படி செட்டப் இருக்குன்னு சொல்லுங்கள். காக்கா எதுவும் வந்து தூக்கிட்டு போக முடியாது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இன்னும் நிறையா போடுற கண்டென்ட் நல்லாயிருக்கும். டாடா.